அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஐம்பெரும் காப்பியங்களில் மூன்றாவது காப்பியமாக இடம்பெறக்கூடிய சீவக சிந்தாமணி அப்படின்னு சொல்லக்கூடிய காப்பியம் குறித்த பதிவை தான் காணொலியாக பார்க்க இருக்கின்றோம். அமைப்பு முறை, ஆசிரியர் திருத்தக்க தேவர், பாவினுடைய வகை விருத்தப்பா, சமயம் சமணம், காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு, இலம்பகங்களுடைய எண்ணிக்கை பதிமூன்று. ரொம்ப நல்லா முக்கியமாக கவனத்தில் வச்சுக்கணும். சிலப்பதிகாரத்தில் காண்டம் அப்படின்ற அமைப்பு முறை இருக்குது. அதே மணிமேகலையில் காண்டம் அப்படின்ற அமைப்பு முறை இல்லை. சிலப்பதிகாரத்தும் சிலப்பதிகாரத்திலையும் மணிமேகலையிலும் காதை அப்படின்ற அமைப்பு முறை ரெண்டுத்துலேயுமே வருது. ஆனால் சீவக சிந்தாமணியில் காண்டம் அப்படின்ற அமைப்பு முறையும் இல்லை, காதையும் கிடையாது. இலம்பகம் அப்படின்ற அமைப்பு முறை இருக்குது. அதுலேயும் பதிமூணு இலம்பகங்களை பற்றி சீவக சிந்தாமணி பேசுது. மறந்துடாதீங்க. பாடலுடைய வரிகள்னு பாருங்கள். மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து விருத்தப்பாக்கால் விருத்தப்பாக்களால் எழுதப்பட்ட ஒரு பணுவல் தான் சீவக சிந்தாமணி. அந்த பதிமூணு அப்படியே நம்ம ரொட்டீனாக திருப்பி போட்டோம் அப்படின்னா முப்பத்தொன்று வந்துடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூணுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நாலு அஞ்சு அப்படின்றது அந்த பாடலுடைய அந்த எண்ணிக்கையை நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். உரை அப்படின்னு பார்க்குறப்போ நச்சினார்க்கினியர் வந்து எழுதின உரை தான். வேறு பேர்னு பார்க்குறப்போ நிறையா பெயர்கள் இருக்குது சீவக சிந்தாமணிக்கு. மணநூல், முக்தி நூல், எட்டு வகையான அந்த பெண்களை திருமணம் செய்யறதுனால மணநூல் அப்படின்னு பேர். முக்தி நூல், காம நூல், மறைநூல், முடி பொருள் தொடர்நிலை செய்யுள் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா அடியாருக்கு நல்லார். முடி பொருள் தொடர்நிலை செய்யுள் அந்த இந்த பெயரை வந்து சீவக சிந்தாமணிக்கு சொன்னவர் வந்து அடியாருக்கு நல்லார். இயற்கை தவம், மகா காவியம், முதல் விருத்தாப்பாவால் பாடப்பட்ட காப்பியம் எது அப்படின்னா அது சீவக சிந்தாமணி தான். முதல் காப்பியம் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியனாலும் சிலப்பதிகாரம். ஆனால் முதல் விருத்தப்பா அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய சீவக சிந்தாமணி. முதல் சமய காப்பியம் அப்படின்னா மணிமேகலை. தமிழ் இலக்கிய நந்தாமணி, இதெல்லாம் வந்து சீவக சிந்தாமணிக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். பெயர் காரணம் அப்படின்னு பார்க்குறப்போ தெய்வ லோக சிந்தாமணி கல் போல நினைத்ததை தரவல்லது இந்நூல் அப்படின்ற காரணத்தினால இந்த நூலுக்கு வந்து சிந்தாமணி அப்படின்ற பெயரை வச்சுருக்காங்க. இன்னொரு கருத்தும் சொல்லப்படுது. சீவகன் பிறந்தபோது அவனுடைய தாய் வந்து சீவகனுடைய அம்மா வந்து சிந்தாமணியே அப்படின்னு சொன்னதுனால இந்த பெயர் வந்திருக்கலாம் அப்படின்னும் சில பேர் கருதுகிறாங்க. ஆசிரியருடைய குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ திருத்தக்க தேவர் பார்த்திங்கன்னா சோழ மரபில் வந்த ஒரு ஆள். அதுவும் மதுரை திரமிள சங்கத்தை சேர்ந்தவரும் கூட. சீவக சிந்தாமணியை எட்டே நாளில் எழுதி முடிக்கிறாரு. இவர் அந்த நூலை வந்து பார்த்திங்கன்னா மதுரை தமிழ் சங்கத்தில் அரங்கேற்றம் செய்கிறாரு.
இவர் எழுதின மற்றொரு நூல் வந்து பார்த்திங்கன்னா நரிவிருத்தம். இவர் ரெண்டே ரெண்டு தான், ஒன்று சீவக சிந்தாமணி, இன்னொன்று நரிவிருத்தம். இந்த நரிவிருத்தத்தில் இளமை, யாக்கை, செல்வம் முதலிய நிலையாமை பற்றியும், கொலை, புலால் புசிப்பு, சினம், பொய்க்கூறல் இதெல்லாம் தீய பண்புகள், இதெல்லாம் இருக்கவே கூடாது அப்படின்னும் சொல்லியிருக்காரு நரிவிருத்தம் அப்படின்றது. ஏன்னா வந்து இவர் வந்து ஒரு காமச்சுவை மிகுந்த ஒரு காப்பியமாக சீவக சிந்தாமணியை படைக்கிறாரு. அது பெரும்பாலானோர் வந்து அதை ஏற்றுக்க மாட்றாங்க. அப்போ ஓடக்கூடிய நரியின் மீது வந்து காமமே இல்லாமல் ஒரு பாடலை பாடு அப்படின்னு சொல்கிறப்ப தான் நரிவிருத்தம் அப்படின்ற ஒரு நூலை வந்து திருத்தக்க தேவர் வந்து புதுசாக எழுதுறாரு. திருத்தக்க தேவர் பற்றிய குறிப்பு வந்து கர்நாடக மாநிலம் சிரவண பெலகுலா கோவிலுடைய கல்வெட்டில் இவரை பற்றி குறிப்பு இருக்குது. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருத்தகு முனிவர்ன்ற சொல்லாலையும் அழைப்பாங்க. திருத்தகு மகாமுனிவர், தேவர் இந்த சொல்லெல்லாம் திருத்தக்க தேவருக்கு இருக்கக்கூடிய வேறு பெயர்கள். தேவர் அப்படின்ற சொல்லு மூணு பேருக்கு மட்டும்தான் வரும். திருவள்ளுவர், திருவள்ளுவருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள்லாம் நம்ம ஒரு பட்டியலாக பார்த்துருப்போம். அதையும் வந்து நான் திருக்குறள் சம்மந்தமாக ஒரு காணொலியை பதிவு செஞ்சுருக்கேன், அதில் கூட நம்ம பார்க்கலாம். தோலாமொழி தேவர், திருத்தக்க தேவர் இந்த மூணு பேருக்கு தான் தேவர் அப்படின்ற அடைமொழி வருது. இந்த நூலில் இடம்பெற்ற குறிப்புகள், பொதுவான செய்திகள் அப்படின்னு பார்க்குறப்போ விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் அது சீவக சிந்தாமணி மட்டும்தான். இதுக்கு பின்னாடி பல காப்பியங்கள் வந்து உருவாயிருக்கு. ஆனால் முதல்ல சீவக சிந்தாமணி. சைவனான குலோத்துங்க மன்னனுடைய அவன் வந்து விரும்பி கற்ற காப்பியம் எது அப்படின்னா இந்த சீவக சிந்தாமணி தான். நூல் முழுவதுக்கும் நச்சினார்க்கினியர் வந்து உரை எழுதியிருக்காரு. இதுக்கான மூலம் எங்கே இருந்துச்சு அப்படின்னா வடமொழியில் இருக்கக்கூடிய கத்திய சிந்தாமணி, சத்திர சூடாமணி இந்த ரெண்டு நூல்களும் தான் அதிலிருந்து தழுவி எழுதப்பட்டது தான் சீவக சிந்தாமணி. வர்ணனைகளை எவ்வாறு வந்து வர்ணிக்கணும் அப்படின்ற ஒரு வரையறை சொன்னக்கூடிய ஒரு நூலாகவும் இதை நம்ம பார்க்க முடியுது. அமைச்சரை வந்து ஆராய்ந்து தெளிதல் வேண்டும், யார் அமைச்சனாக வச்சுருக்கணும். ஏன்னா இந்த கதையில் வந்து கட்டியங்காரன் அப்படின்ற அமைச்சன்னா பின்னாடி வந்து எதிரியாக மாறக்கூடிய சூழல் இருக்குது. அதனால் அமைச்சன் அரசவையில் அமைச்சனாக இருக்கக்கூடியவன் எந்த நிலையில் இருக்கணும் அப்படின்னு நல்லா தெரிஞ்சிருக்கணும். பெண்வழி சேரல் பெரும் துன்பம் விளைவிக்கும். தன் ஆசிரியர் கட்டளைப்படி நடக்கணும். பகையை வெல்ல காலமும் இடமும் வரும் வரை யாரிடம் தன்னுடைய எண்ணத்தை வந்து என்ன பண்ணக்கூடாது, வெளிப்படுத்தக்கூடாது. எல்லா உயிர்களிடத்திடம் அன்பு செலுத்தணும். நன்றி மறவாமல் இருக்கணும். எண்ணிய எண்ணம் ஈடு அற அறிவும் அன்பும் தேவைப்படும். இப்படி இந்த செய்தி எல்லாமே இந்த நூலில் இடம்பெற்ற தகவல்கள். திருத்தக்க தேவரை தொடர்ந்து இந்த விருத்தப்பாவை கையாண்டவங்க யார் அப்படின்னா சேக்கிழார் வந்து பெரிய புராணத்தையும் கம்பர் வந்து கம்பராமாயணத்தையும் இந்த விருத்தப்பாவில் தான் எழுதியிருக்காங்க. ஒரு செவிவழி செய்தியும் இருக்குது. சிந்தாமணியில் ஓர் அகப்பை முகந்து கொண்டேன் அப்படின்னு கம்பர் சொன்னதாக ஒரு செவிவழியும் இருக்குது. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு அந்த விருத்தப்பாவால் அவர் வந்து கம்பராமாயணத்தை எழுதியிருப்பார். அதனால் எனக்கு முன்னோடியாக இருந்தது எது அப்படின்னா சீவக சிந்தாமணி தான் அப்படின்னு அவர் சொன்னதாக ஒரு செவிவழி செய்தியும் இருக்குது.
சிந்தாமணி சீவக சிந்தாமணிக்கு பின்னாடி வந்த காப்பியங்களில் சில மாற்றங்கள் ந நிகழுது. என்ன அப்படின்னா நாட்டுப்படலம் நகரப்படலம் அப்படின்ற அமைப்பு முறையெல்லாம் கொண்டு வருது. ஏன்னா வந்து காப்பியம் அப்படின்றது தண்டி அலங்காரம் பற்றி பேசும். அப்போ கண்டிப்பாக அந்த நாடு மலை அதை பற்றிலாம் பேசணும். அதனால் நாடு நாட்டுப்படலம் நகரப்படலம் அப்படின்றத இன்னொன்று கூடுதலாக மற்ற காப்பியங்கள் வந்து சீவக சிந்தாமணிலேருந்து மாறுபட்டு இதெல்லாம் வந்து அடிஷ்னலாக கூடுதலாக சேர்த்தன காட்சியை நம்ம பார்க்க முடியுது. இந்த நூலில் வந்து வீட்டு இன்பம் அப்படின்றத சிவகதி அப்படின்ற சொல்லால் சொல்லியிருக்காங்க. வீட்டு இன்பம் அப்படின்றதுக்கு சிவகதி அப்படின்ற தொடரை பயன்படுத்தியிருக்காரு. நின்ற பற்றாவர் நின்ற பற்றார்வம் நீக்கி நிருமலன் பாதம் சேரின் அன்பு விற்றுண்டு போகி சிவகதி அடையாமே அப்படின்ற சிவகதி அப்படின்ற சொல்லாடலை பயன்படுத்தக்கூடிய காப்பியம் எது அப்படின்னா சீவக சிந்தாமணி. நூலாசிரியரே சீவகனுக்கு காமத்திலகம் அப்படின்ற ஒரு பட்டத்தையும் கொடுத்துருக்காரு. ஜி போப்பு வந்து பார்த்திங்கன்னா சீவக சிந்தாமணியை சொல்லும்போது தமிழில் உள்ள இலக்கிய சின்னங்களுள் மிக உயர்வானது, தமிழ் மொழியின் எளியதும் ஒடிசியுமான புதிய பெரிய இக்காப்பியம் உலக பெருங்காப்பியங்களில் ஒன்று அப்படின்னு மணிமேகலையை புகழ்ந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திருத்தக்க தேவருக்கும் ஒரு அடைமொழியை கொடுக்குறாரு. தமிழ் கவிஞர்களுள் இளவரசன் அப்படின்ற அடைமொழியும் திருத்தக்க தேவருக்கு தராரு. அந்த ரெண்டு செய்தியும் வந்த இடத்துல மறுபடியும் மறுபடியும் வந்துருச்சு. திருத்தக்க தேவரை வீரமாமுனிவர் வந்து is a prince among the Tamil poet அப்படின்ற சொல்லாடலால் வீரமாமுனிவர் வந்து திருத்தக்க தேவரை அழைக்கிறாரு. நூலினுடைய அமைப்பு முறைன்னு பார்க்குறப்போ இளம்பகம் வந்து பதிமூன்று இளம்பகங்கள். முதல் இளம்பகம் நாமகள் இளம்பகம், இறுதியான இளம்பகம் முக்தி இளம்பகம். ஒவ்வொரு இளம்பகத்துக்கான பேர் வந்து எதுக்காக என்ன காரணத்திற்காக வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். சீவகன் வந்து பார்த்திங்கன்னா ஞானம் என்னும் குமரி, அதாவது கல்வியை வந்து கற்றுக்கிறதுக்காக மணந்ததுனால நாமகள் இளம்பகம், அதாவது அவன் கல்வி கற்ற பகுதியை சொல்கிறதுனால இதுக்கு நாமகள் இளம்பகம் பேர். ரெண்டாவது இளம்பகம் கோவிந்தையார் இளம்பகம். நண்பன் பதுமுகனுக்கு கோவிந்தையை மனம் முடித்து வைக்கக்கூடிய காட்சி வந்து இடம்பெற்றது, அதனால் இது வந்து கோவிந்தையார் இளம்பகம். சீவகன் காந்தர்வ தத்தையை யாழ் இசையில் வென்று மணக்கிறான், அதுக்கு பேர் காந்தர்வ தத்தையார் இளம்பகம். மத யானையை அடக்கி குணமாலையை மணக்கிறான், அதனால் குணமாலையார் இளம்பகம். பாம்பு பாம்பு உடைய நஞ்சு நீக்கி பதுமையை வந்து காப்பாற்றி காப்பாற்றுனால பதுமையை வந்து திருமணம் செய்கிறான், அதனால் பதுமையார் இளம்பகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு இளம்பகத்துலையும் என்ன செய்தி அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா பொறுத்துக்களை கூட கேட்கலாம். கேமசரியை பார்த்த உடனே மயங்கிடுறான், அதனால் அதுக்கு வந்து கண்டவுடன் காதல் அப்படின்ற அடிப்படையில் அந்த செய்தியை சொல்கிறதுனால அது வந்து கேமசரியார் இளம்பகம். வில்வித்தையை வந்து கற்பித்து சீவகன் வந்து க கனகமாலையை மணக்கிறான், அதனால் கனகமாலையார் இளம்பகம். பந்தாடிய விமலையை கண்டு காதலிச்சு சீவகன் மணக்கிறான், அது வந்து விமலையார் இளம்பகம். கிழவனாக வேடம் போட்டு சுரமஞ்சரியை வந்து காதலிக்கிறான், அது வந்து சுரமஞ்சரியார் இளம்பகம்.
கட்டியங்காரனை வென்று தன்னுடைய நாட்டை வந்து மீட்டெடுக்கிறான் மண்மகள் இலம்பகம். சீவகன் வந்து பூமகளை மணக்கிறான், அது வந்து பூமகள் இலம்பகம். தன்னுடைய மாமன் மகளான இலக்கணையை வந்து சீவகன் மணக்கிறான், இலக்கணையார் இலம்பகத்தில் அந்த செய்தி வருது. கடைசியாக வந்து முத்தி இலம்பகம். சீவகன் வந்து என்ன பண்ணுறான், வீடு பேறு அப்படின்ற ஒரு முக்தி நிலைக்கு போகிறான். அதில் இருக்கக்கூடிய செய்திகளெல்லாம் அந்த முக்தி இலம்பகத்தில் அவர் பேசியிருப்பார். இதில் இருக்கக்கூடிய மூன்றாவது அந்த இலம்பகம் நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பன்னிரெண்டு வரக்கூடிய இலம்பகங்களில் சீவகனுடைய திருமணம் பற்றியும், ரெண்டாவது இலம்பகம் மட்டும் தன்னுடைய நண்பனான பதுமுகனுடைய திருமணம் பற்றியும், ஒன்று பத்து பதினொன்று பதிமூன்று ஆகிய இலம்பங்களை நாமகள், மண்மகள், பூமகள், முத்திமகள் ஆகியோரை மணந்த செய்தியும் இடம்பெற்றிருக்கு. முக்கியமான கதை மாந்தர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ இந்த சீவக சிந்தாமணியுடைய கதை தலைவன் வந்து பார்த்திங்கன்னா சீவகன் தான். சீவகனுடைய அப்பா பேர் வந்து சச்சந்தன், தாயாருடைய பெயர் வந்து விசயமாதேவி இல்லைனா விசைன்னு சொல்லுவாங்க. வளர்ப்பு தந்தை யார் அப்படின்னா கந்துக்கடன், வளர்ப்பு தாய் வந்து சுனந்தை. சீவகனுடைய நண்பர்கள் சீதத்தன், புத்திசேனன், பதுமுகன். சீவகனுடைய ஆசிரியர் வந்து அச்சநந்தி. இந்த சச்சந்தனுடைய அமைச்சனாக இருந்தவன் அந்த நாட்டினுடைய ஏமாங்கத நாடு அப்படின்ற நாட்டை ஆட்சி செஞ்சவன் தான் சச்சந்தன். அந்த சச்சந்தனுடைய பையன் தான் சீவகன். இந்த சச்சந்தனுடைய அரசவையில் அமைச்சனாக இருந்தவன் யாருன்னா கட்டியங்காரன். அவன் தான் பின்னாடி வந்து என்னது எதிர்த்து போர் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு படையை திரட்டியிருப்பான். அவன் தான் அந்த கட்டியங்காரன். இவங்க தான் முக்கியமான கதை கதாபாத்திரங்கள். அடுத்து வந்து நச்சினார்க்கினியர். இவர் வந்து ஒரு சைவர். சீவக சிந்தாமணிக்கு ரெண்டு முறை வந்து உரை எழுதியிருக்காரு. இவரை பெரும்பாலும் எல்லாருமே ஒரு தொடரால் அழைப்பாங்க. அதுதான் உச்சிமேற் புலவர்கொள் நச்சினார்க்கினியர். உச்சிமேற் புலவர்கொள்னு இருக்கணும், அங்கே மாற்றிருக்கு. உச்சிமேற்கொள் புலவர் நச்சினார்க்கினியர், அதுவும் சரிதான். இவர் கொண்டு கூட்டு, அதாவது கொண்டி கூட்டி பொருள் உரைப்பதில் வல்லவர். அது மட்டும் இல்லாமல் இவரை வந்து தமிழ் மல்லி நாதசூரி அப்படின்ற சொல்லாலையும் அழைப்பாங்க. முக்கியமான பாடலடிகள் அப்படின்னு பார்க்குறப்போ, இவ்வாறாக பிறப்பதுவோ இதுவோ மன்னர்க்கு இயல்வேந்தே, சொல்லரும் சூர்பசும் பாம்பின் தோற்றம்போல் கல்விசேர் மாந்தரின் இறைஞ்சி காய்ந்தவே, காய்மாண்ட தெங்கின் பழம் வேல ஏமாங்கதம் என்று இசையால் திசை போயதுண்டோ. இதோட சீவக சிந்தாமணி தொடர்பான தகவல் வந்து நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.